காரைக்கால் அடுத்த சுரக்குடி பழமை வாய்ந்த ஸ்ரீ அன்பு மாரியம்மன் ஆலயத்தில் உலக நன்மை வேண்டியும் கொரோனா பெருந்தொற்றிலிருந்து நாடு விடுபட வேண்டியும் ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு இருநூறுக்கும் மேற்பட்டோர் பால்குடம் ஏந்தி அம்மனை வழிபட்டனர். புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறை அடுத்த சுரக்குடி பகுதியில் அமைந்துள்ளது பழமை வாய்ந்த ஸ்ரீ அன்பு மாரியம்மன் ஆலயம். கடந்த ஆண்டு கொரோனா பரவல் அச்சம் காரணமாக ஊரடங்கு அமலில் இருந்த காலத்தால் சித்திரை மற்றும் ஆடி மாத விழாக்கள் ரத்து செய்யப்பட்டது. தற்போது காரைக்கால் மாவட்டத்தில் புதுச்சேரி அரசு ஊரடங்கின் போது அறிவித்துள்ள தளர்வுகள் காரணமாக ஆலயங்களில் விழாக்கள் நடைபெற்று வருகின்றது. அதன் ஒரு கட்டமாக ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு உலக நன்மை வேண்டியும் கொரோனா பெருந்தொற்றிலிருந்து நாடு விடுபட வேண்டியும் பக்தர்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் பால்குடம் ஏந்தி அம்மனை வழிபட்டனர். சுரக்குடி அக்ரஹாரம் பெருமாள் கோவில் முன்பு இருந்து புறப்பட்ட பாலக்கு பால்குட ஊர்வலம் முக்கிய வீதிகள் வழியாக ஸ்ரீ அன்பு மாரியம்மன் ஆலயம் வந்தடைந்தது. முன்னதாக ஸ்ரீ அன்பு மாரியம்மன் மூலவருக்கு மஞ்சள், திரவிய பொடி, மாவு பொடி, சந்தனம், இளநீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்கள் ஏந்தி வந்த பால் குடங்களில் இருந்த பாலினால் ஸ்ரீ அன்பு மாரியம்மனுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. பல வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ அன்பு மாரியம்மனுக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. ஆடி மூன்றாவது வெள்ளியை முன்னிட்டு ஏராளமான பெண்கள் மாவிளக்கு வைத்து அன்பு மாரியம்மனை வழிபட்டனர்.
ஏய் தம்பி, இந்த இன்னொரு அஞ்சு டேட்டு.